வணக்கம். pakistan உம் india வும் போருக்கு ஆயத்தமாகி வருகின்றன. போர் ஏற்பட்டால் எல்லையில் வாழும் இந்திய மக்கள் பதுங்குவதற்காக கிட்டத்தட்ட 25,000 பதுங்கு குழிகள் தயார் செய்யப்பட்டுள்ளன. தனிநபர்கள் தங்கிக் கொள்வதற்கான பதுங்கு குழிகளும் மக்கள் கூட்டமாக தங்குவதற்கான சமூக பதுங்கு குழிகளும் தயாராக இருக்கின்றன. பிரதமர் மோடியின் ஆட்சி காலத்தில் அவை பெருமளவில் கட்டப்பட்டுள்ளதால் மோடி பதுங்கு குழிகள் என்று மக்கள் அதனை அழைக்கிறார்கள். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி pahalgam இல் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் pakistan தீவிரவாதிகள் திடீரென்று துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். அதில் 26 அப்பாவி இந்தியர்கள் பலியானார்கள். அந்த கொடுஞ்செயலுக்கு பதிலடி கொடுக்க india தயாராகி வருவதால் இருதரப்பிலும் போர் ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. போர் நடைபெறும் போது எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகில் உள்ள வீடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் பதுங்கிக் கொள்வதற்காக நிலத்தடியில் பதுங்கு குழிகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதற்கான பண உதவியை மத்திய அரசு வழங்கியுள்ளது. கட்டுமானத்திற்கான தொழில்நுட்பங்களையும் மத்திய அரசே கொடுத்துள்ளது. அந்த பதுங்கு குழிகள் மக்கள் பாதுகாப்பாகவும் சௌகரியமாகவும் தங்கியிருக்கும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. உள்ளே சமைக்கும் வசதி, தூங்கும் வசதி, பொருட்களை வைக்கும் வசதியும் இருக்கின்றது. போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளதால் மக்கள் அவரவருக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களையும் படுக்கைகளையும் உள்ளே கொண்டு போய் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜம்மு, கதுவா, சம்பா, பூஞ்ச், ரஜௌரி ஆகிய 5 மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 15,000 பதுங்கு குழிகள் இருக்கின்றன. மேலும் ஆபத்து நிறைந்த பகுதிகள் அனைத்திலும் பதுங்கு குழிகளை கட்ட மத்திய அரசு அனுமதி வழங்கி இருக்கின்றது. கிட்டத்தட்ட 25,000 பதுங்கு குழிகள் வரை இருக்கலாம் என தெரிய வருகின்றது. எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகில் வாழும் இந்தியர்கள் எதையும் தாங்கும் மனோதிடம் கொண்டவர்கள். இந்தியாவிற்காக நாங்கள் உயிரையும் தியாகம் செய்யவும் தயாராக இருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். நன்றி, வணக்கம்.